Hi everyone, welcome to my channel Sasmina's Diary. இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறது ரொம்பவே சந்தோஷம். இன்னும் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எல்லாருக்குமே இது தெரியும்னு தான் சொல்லலாம். பட் இதை என்னால் எவ்வளவு ஈஸியாக இதை செய்யலாம்ன்றதை தான் இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அதாவது குயிக் அண்ட் பெஸ்ட்டாக இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக இந்த fish patties செய்கிறதுக்காக நான் சூற மீன் எடுத்து உப்பு மஞ்சள் சேர்த்து அவிச்சு இது மாதிரி உதிர்த்து வச்சுருக்கேன். முக்கியமாக நீங்கள் மீன் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா முள் குறைவான மீனையே எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் இதை உதிர்க்கும் போது இதோட முள் தோல் இது எல்லாத்தையுமே எடுத்து விட்டுக்கொள்ளுங்க. அடுத்ததாக நானூறு கிராம் உருளைக்கிழங்கு நாலு விசில் வேக விட்டெடுத்து இதை தோல் உரித்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணும்போது இதை மேஷ் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதோட மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி செய்யும் போது பார்த்தீங்கன்னா நாம் ஸ்டஃபிங் வைக்கும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும் அண்ட் அதோட பர்ஃபெக்டாகவுமே இருக்கும். அதோட நாலு பச்சை மிளகாய் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். அடுத்ததை கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இதுக்கப்புறமா இந்த patties செய்கிறதுக்கான கறியை நாம் செஞ்சு கொள்ளலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேன் எடுத்து மூன்று டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கொள்ளுங்க. அதிகமாக சேர்க்க வேண்டிய தேவையில்லை. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து லைட்டாக வதக்கி எடுத்துக்கொள்ளலாம். நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகும் வரைக்கும் வதக்க வேண்டிய தேவையில்லை. இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கியதுமே நாம் பச்சை மிளகாய் கருவேப்பிலையை சேர்த்து இதை வதக்கி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி வர இந்த ஸ்டேஜில் நான் உதிர்த்து வச்சிருக்க மீனை இது கூட கலந்து விட்டுக்கொள்கிறேன். இப்படி கலந்து விட்டதுக்கு அப்புறமா கட்டிகள் ஏதும் இருந்தால் இந்த மாதிரி உங்கள் கரண்டியால் உதிர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இதுக்கப்புறமா நான் இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கொள்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் அண்ட் அது கூட உப்பும் அளவுக்கு சேர்த்துக்கொள்ளுங்க. நாம் ஏற்கனவே மீன் வேக வைக்கும் போதும் வெங்காயம் வதக்கும் போதும் உப்பு சேர்த்ததால் கொஞ்சம் பார்த்தே சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளலாம். அடுத்ததை நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்க கிழங்கு ஒரு ஃபோக் வச்சு இல்லாட்டி உங்கள் கைகளால் நல்லாவே மேஷ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்ததை நாம் மேஷ் பண்ணி வச்சிருக்க கிழங்கு இது கூட சேர்த்துக்கொள்ளலாம். அதாவது இதை ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகும் வரைக்கும் நல்லாவே லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கொள்ளுங்க. அவ்வளவுதான், நாம் patties செய்கிறதுக்கான ஸ்டஃபிங் சூப்பராகவே ரெடியாகி வந்திருக்கு. இப்போ இந்த கறி ஆறுற டைமில் நாம் patties செய்கிறதுக்கான மாவை ரெடி பண்ணிக்கொள்ளலாம். இதுக்காக நான் ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அடுத்ததாக இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. நான் அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். அண்ட் அதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீனியும் சேர்த்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக இந்த patties செய்கிறதுக்கான முக்கியமான டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த patties ஒரு நாலஞ்சு மணித்தியாலத்துக்கு மொறு மொறுன்னு இருக்கிறதுக்காக நாம் இது கூட எண்ணெய் சேர்த்துக்கொள்ள போகிறோம்.
அதாவது ஒரு கப் அளவு கோதுமை மாவுக்கு மூன்று டேபிள் ஸ்பூன் அளவு படி எண்ணெய் சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ நான் ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்ததால் எனக்கு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கொள்வது போதுமாக இருக்கும். இந்த ரேஷியோ படி நீங்களும் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ இது எல்லாத்தையுமே இந்த மாவோடு சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. அதாவது நாம் எண்ணெய் சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா நாம் செய்ய போகிற பெட்டிஸுடைய தோல் நல்லாவே சாஃப்டாக இருக்கும். அதாவது நீண்ட நேரத்துக்கு மொறு மொறுப்பாகவுமே இருக்கும். உங்களுக்கு விரும்பினா நீங்கள் இதே ரேஷியோவில் பட்டர் கூட சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இந்த மாவை இப்படி பொத்தி பிடிக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த பதத்துக்கு இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இது கூட கூல் வாட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். நம்ம கூல் வாட்டர் சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா இந்த பெட்டிஸுடைய தோல் வந்து நமக்கு லேயர் லேயர் மாதிரி கிடைக்கும். இப்போ இந்த தண்ணி சேர்த்து உங்கள் கைகளில் ஒட்டாத பதத்துக்கு இதை நல்லாவே குழச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இந்த மாவை சாஃப்டான மாவு பதத்துக்கு எடுத்துக்கொள்றதுக்காக இந்த மாவை கைவிடாமல் நல்லாவே அழுத்தமாக பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. அதாவது நாம் எந்த அளவுக்கு நீட் பண்ணி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் செய்ய போகிற patties நல்லாவே கிறிஸ்பியாகவுமே நமக்கு கிடைக்கும். அடுத்த முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நாம் ரோல் பண்ணும்போது இல்லைன்னா நீட் பண்ணும்போது எப்போவுமே மாவு தூவி தான் செய்வோம். இப்படி மாவு எடுத்து டஸ்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் ஒரு இடத்துல அதிக மாவு கொட்டிடும், இல்லைன்னா கையால் எடுத்து போடும்போது கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அப்படி இல்லாமல் ஈஸியாக பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு வேஸ்டான டீன் இல்லைன்னா ஒரு பாட்டில் எடுத்துக்கொள்ளுங்க. இதில் இருக்க மேல் மூடியில் இது மாதிரி ஹோல் போட்டு விட்டுக்கொள்ளுங்க. மூடியை திறந்து கொஞ்சம் மாவு சேர்த்து இது மாதிரி டஸ்ட் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இந்த மெத்தட் உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கிறதோட ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ணிவிட்டு இதில் இந்த மாவை நீட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாவை நல்லாவே சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த மாவு மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவி ஒரு ஹாஃப் அன் ஹவர் இதை மூடி வச்சிடலாம். இப்போ இந்த மாவை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு நல்லாவே சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைகளாக பிரித்து எடுக்கிறதுக்காக இதை நல்லாவே உருட்டி எடுத்துக்கொள்ளுங்க. இதுக்கப்புறமா இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக இதை கட் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ வெட்டி எடுத்த எல்லா பீசஸையுமே இது மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக்கி ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். அடுத்ததாக நாம் செஞ்சு வச்சுருக்க எல்லா உருண்டைகளுக்குமே இந்த மாதிரி ஆயில் ப்ரஷ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் இதை மூடி வச்சுக்கொள்ளுங்க. பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம செய்ய போகிற பேட்டிஸுக்கான மா நல்லாவே சாஃப்டாகி நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ இதில் இருக்க ஒவ்வொரு உருண்டைகளில் இருந்தும் ஒவ்வொரு patties செஞ்சு கொள்ளலாம். என்கிட்ட இருக்க patties ஆச்சு பார்த்தீங்கன்னா இதுதான். பட் உங்ககிட்ட ஒவ்வொரு சைஸில் ஒவ்வொரு ஷேப்பில் இருக்கும். ஸோ நான் இந்த அளவுக்கு ஒவ்வொரு மாவுருண்டைகளையும் இது மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். நீங்கள் செய்யும் போது உங்ககிட்ட இருக்க patties அச்சிட அளவை பொறுத்து உங்கள் மாவை உருட்டி எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்த முக்கியமான டிப்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை ரோல் பண்ணும்போது இதை ரொம்பவே தின்னாக ரோல் பண்ணிடாதீங்க. இந்த திக்னஸில் ஒவ்வொரு மாவையுமே தட்டி எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா அப்போ தான் நாம் செய்ய போகிற பேட்டிஸுடைய தோல் நமக்கு லேயர் லேயர் மாதிரி கிடைக்கும். ஸோ முடிஞ்ச வர எல்லா மாவையுமே இது மாதிரி தட்டி எடுத்துக்கொள்ளுங்க.
இதுக்கப்புறமா நம்மளுடைய patties அச்சுக்கு கொஞ்சமாக ஆயில் ப்ரஷ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. பண்ணினதுக்கு அப்புறமா நாம் தட்டி வச்சிருக்க மாவை இந்த patties அச்சு மேலே வச்சு கறியை சேர்த்துக்கொள்ளலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய patties அச்சுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டஃபிங்கை சேர்த்துக்கொள்ளுங்க. இல்லைன்னா நாம் பொரிக்கும் போது இந்த patties பர்ஃபெக்டாக நமக்கு வராது. அடுத்த முக்கியமான டிப்ஸ் பார்த்தீங்கன்னா நாம் கறியை வச்சு ஃபைனலாக இதை மூடுறதுக்கு முதல் உங்கள் விரலால் இந்த மாதிரி தண்ணியை நனைச்சி ஓரங்களை இந்த மாதிரி மெதுவாக தடவி விட்டுக்கொள்ளுங்க. ஏன்னா நம்ம patties பொரிக்கும் போது அதனுடைய ஓரங்கள் ஓப்பன் ஆகாமல் இருக்கிறதுக்கு இது பெரிய யூஸாக இருக்கும். அடுத்ததாக இந்த அச்சிலிருந்து patties எடுக்கிறதுக்கு முதல் இந்த மாதிரி நல்லாவே ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. அண்ட் அதோட இந்த மாதிரி ஓரங்களில் இருக்க மாவையும் எடுத்து விட்டுக்கொள்ளுங்க. ஃபைனலாக இந்த அச்சை ஓப்பன் பண்ணி நம்ம patties எடுத்துக்கொள்ளலாம். இது ரொம்பவே பர்ஃபெக்டாக சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி உங்ககிட்ட இருக்க எல்லா உருண்டைகளையுமே தட்டி இந்த மாதிரி patties செஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. இதை நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணி வச்சு கூட பொரிச்சு எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கப்புறமா நான் மீடியம் ஃப்ளேமில் ஆயில் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் நம்ம செஞ்சு வச்சுருக்க patties இது மாதிரி ஒன்று ஒன்றா சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். முக்கியமாக இதை ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகும் வரைக்கும் இதை நல்லாவே பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இதை பொரிக்கும் போது ஆயில் சூடாக முன்னமே இதை போட்டுடாதீங்க. நாம் செய்கிற patties பர்ஃபெக்டாக வராது. ஸோ ஆயில் நல்லாவே சூடாகினதுக்கு அப்புறமா patties எண்ணெயில் சேர்த்து இந்த மாதிரி பொரிச்செடுத்துக்கொள்ளுங்க. அவ்வளவுதான், நம்ம patties ரொம்பவே குயிக்காக ஈஸியாக ரொம்ப கிறிஸ்பியாக ரெடியாகிருக்கு. நீங்களும் இதை வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சின்னவங்க கூட ஒரு துண்டு விடாமல் சாப்பிட்டு முடிப்பாங்க. நம்ம பிள்ளைகளுமே ஹெல்த்தியான சாப்பாடு தான் சாப்பிடணும்னு ஆசைப்படுவீங்க. ஸோ வீக்கில் ஒரு தடவை இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களும் வீட்டு ஸ்நாக்ஸுக்குள்ளே இருப்பாங்க. ஸோ ட்ரை பண்ணுறது ஒன்றும் தப்பில்லைங்க. நமக்காக நாம், ஆரோக்கியத்திற்கான எதிர்காலத்திற்காக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நீங்கள் என் வீடியோவை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை டேக் கேர், பை பாய்.